Life astrology நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த ராசியினர் வந்து பொறாமை குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த ராசியினர்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுங்க. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ராசியினர் பொறாமை குணம் கொண்டவங்கங்க. திருமணமானாலும் சரி, வேறு எந்த உறவாக இருந்தாலும் சரிங்க, ஒருவரை பார்த்து பொறாமைப்படுவது சர்வ சாதாரணமான விஷயமாகிடுச்சு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி அவங்க பொறாமைப்படுவதற்கு காரணம் அவங்களோட ராசி சுழற்சியின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் தாக்கம் தான் சொல்லப்படுதுங்க. இன்றைய பதிவில் எந்த ராசினர்களுக்கெல்லாம் ராசி பலன்களில் பொறாமை அதிகம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மொதல் ரிஷப ராசிக்காரவங்க. இந்த ரிஷப ராசியில் பொருள் உடைமை பாராட்டும் குணம் கொண்டவங்க இவங்க. இதன் விளைவாக அவங்க விரும்பும் நபரோட தங்கள் அழகான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஏற்பாடு செய்ய விரும்புவாங்க. ஆனால் இது ஒரு பிரச்சனையாக மாறும்போது அவங்க தங்களோட துணையை நல்ல துணையாக க நினைப்பாங்க. அப்போதான் அவங்களுக்கு பொறாமை ஆரம்பமாகும். இதனால் அவங்க அடிக்கடி கடினமாக பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க. மற்றொரு விஷயம் என்னன்னா, அவங்க யாரையாவது பிடிக்கலை அப்படின்னா அவங்க கிட்டேருந்து விலகி இருக்க முயற்சி செய்கிறாங்க. இதனால் அவங்க பிரச்சனை மட்டுமே அதிகமாக சந்திக்கிறாங்க. அதனால இந்த ராசியினர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. அடுத்த ராசியாக நம்ம பார்க்க போகிறது இந்த சிம்ம ராசிக்காரவங்கங்க. இந்த ராசினர் மிகுந்த பெருமை குணம் கொண்டவங்க. அவங்க தங்களோட துணையின் அன்பை பெறுவதற்காக இருக்க விரும்புகிறாங்க. இது ஒரு பிரச்சனை அப்படின்னா பொதுவாக இல்லைங்க, இது அவங்களோட கருத்தில் ஒரு வகையான நம்பிக்கையின் அடையாளம். ஆனால் எந்த காரணத்துக்காகவும் அவங்களுக்கு தேவையான நேரத்தில் அது கிடைக்காம போனால் எதிர்பாராத விதமாக கோபம் அடைகிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த ராசியினர் பொறுமை இழந்து கோபம் அடைஞ்சு முதல்ல தங்களோட கூட்டாளிகள், அதாவது தன்னோட துணைக்கு துணையை வந்து அவங்க வெறுக்கவே ஆரம்பிச்சிடுறாங்கங்க. அடுத்த ராசியினர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்னி ராசிக்காரவங்க. இந்த ராசியினர் பொதுவாகவே பொறாமையோட போராடுறாங்க. அவங்க ரொம்ப விமர்சன இயல்பு காரணமாக தங்களோட துணையோட ரொம்ப கடினமாக இருப்பாங்க. இது அவங்களோட உறவில் பரவ வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக எந்த கடினமான நேரத்திலும் அவங்களோட பொறாமை குணம் தங்களோட துணைக்கிட்ட ஏதோ ஒரு தவறு இருப்பதாக உணர்ந்தால் அவங்க ரொம்ப ஏமாற்றம் அடைகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க மற்றொரு ஈர்க்கவும் முயற்சி செய்கிறாங்க.
அடுத்த ராசியினர் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்க. இந்த ராசியினர் தனிப்பட்ட வாழ்க்கையில் ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பாங்க. அதோட பொறாமை குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. நேர்மை, கடின உழைப்பு, ஆனால் அவங்களோட உணர்வுகள் உறவில் மிக அதிகமாக அந்த உணர்வுகளை கட்டுக்குள்ளே வச்சிருக்க போராடுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாவற்றையும் மிக ஆழமாக சிந்திக்கிறாங்க. இதன் விளைவு தான் அவங்களோட ஒரு தற்காப்பு அணுகுமுறையை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் யாராவது அவங்கள ஏமாற்றினாங்கன்னா அவங்க இது போல் விஷயங்களை சகித்து கொள்ளவே முடியாது. அவங்க மீது ரொம்ப பொறாமைப்படுவாங்கங்க. அதனால் இந்த ராசியினர் உங்கள் கூட யாராவது இருக்கிறாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் வந்து விலகி இருக்கணும் அல்லது கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.